சிறப்பொவ்வா. கதை கணேஷ். நன்றி. தீக்கதிர். என்ன, இன்னிக்கு சினிமாவுக்கு போகலாமா? அதான் ஓடிடில வந்துரும்ல. பெரிய திரையில பாக்குற மாதிரி இல்லையே. எதுக்கு இப்படி? என்னையும் கூப்பிடலாமே. ஸ்பூனை கொண்டு இருவரும் ஐஸ்கிரீம் பகிர்ந்து சாப்பிடுகிறார்கள். திரையரங்கில் இருவரும் படம் பார்க்கிறார்கள் சிரிப்புடன். படம் முடிந்து சாலையில் கடக்கும் போது சுகுமாரனை பைக் மோதுகிறது. பழனிச்சாமி சுகுமாரனை ஆட்டோவில் ஏற்றி மருத்துவமனைக்கு. ஒரு யூனிட் ரத்தம் வேண்டும் என்று கேட்டபோது பழனிச்சாமி ரத்தம் கொடுக்கிறார். சுகுமாரன் ஐசியுவில், பழனிச்சாமி அவன் அருகில். சுகுமாரன் படுக்கையில் புத்தகம் படிக்கிறார். பழனிச்சாமி மற்றொரு புத்தகம் படிக்கிறார். அலுவலக நண்பர்கள் இருவரையும் வந்து பார்க்கிறார்கள். நீங்க நல்லாப்பா. அலுவலகத்தில் சிலர் இவங்க இல்லாதா கோப்பே நகராது என்று பேசுகிறார்கள். பழனிச்சாமி அலுவலகத்தில் கோப்புகளை கையெழுத்திடுகிறார்.
These three, trying to keep the backpack light.
இருவரும் ஊருக்கு போக தயாராகுகிறார்கள். அரசு பேருந்தில் அமர்ந்து ஊருக்கு செல்கிறார்கள். நூல்களை பற்றி விவாதம், சாதி பெருமை, பிரதமர்களின் முடிவுகள். இருவரும் தூக்கத்தில். பேருந்து நாமக்கலை நெருங்குகிறது. பேருந்து நாமக்கல் நிலையம் வந்தபோது பழனிச்சாமி கை தளர்கிறது. பேருந்திலிருந்து பிரிந்து தங்கள் திசை நோக்கிச் செல்லும் இருவர்.